ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனல் நேம் வந்து PRAKA CHUTTI GIRL. Skip பண்ணாமல் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா, புது உறவுகளாக இருந்தால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? சாம்சங் கம்பெனியில் ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்ரீபெரும்புத்தூருக்கு அருகே சுங்காச்சத்திரம்ன்ற ஒரு ஊரில், சரிங்களா? சுங்காச்சத்திரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். சரி, எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு அந்த ஊரை விட்டு வந்து. அதனால் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து அங்கிட்டு சாம்சங்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது. நம்ம உறவுகள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த ஸ்ட்ரைக்கை வந்து யோசித்து பண்ணுங்க. ஏன்டா இவ இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் நினைக்கலாம். என்ன காரணம்னா, நான் ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் நைன் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் அதில் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணுறப்ப நாங்களும் சேலரி இன்க்ரிமெண்ட் வேணும், போனஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணோம். அதில் கொஞ்சம் உள்ளவங்களுக்கு நிறைய நினப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபாக்ஸ்கான் நடந்த ப்ராப்ளத்தில். அப்போ வந்து சேலரி நாங்கள் கேட்டு ப்ராப்ளம் பண்ணதுனால மூணு மாதம் ஸ்ட்ரைக்கில் இருந்தோம். மூணு மாதம் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறப்ப எங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வேணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணோம், பிரச்சனை பண்ணோம். உங்களை மாதிரியே தான் இன்றைக்கி எப்படி நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் சிஐடியை வச்சு நாங்களும் போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு கடைசியில் வந்து கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட்டு வந்து பொக்கிஷம் வந்து என்னென்னா, அந்த கம்பெனிலேருந்து நாங்கள் கம்பெனியை மூட போகிறோம், திரும்பி ரீஓப்பன் பண்ணால் உங்களை கூப்பிட்றோம், அது இப்போதைக்கு நாங்கள் கம்பெனியை மூட போகிறோம், நீங்கள் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு போங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் அப்போ எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணோம். அதுலேயும் ஒரு எட்நூறு பேருன்னு வச்சுக்கிங்களேன், எட்நூறு பேர் இல்லை ஒரு எழுநூறு பேர்னு வச்சுக்கிங்களேன், இன்னும் ரிசைன் பண்ணாமல் தான் இருக்காங்க இந்த ஒன்பது வருஷமாக. இதில் வந்து நிறைய பேர் நாங்கள் லவ் மேரேஜ் வேறு பண்ணிக்கிட்டோம். லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு எங்களோட கதை சொல்கிறோம் சாம்சங் உறவுகளே. லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு சரி இதில் தான் நம்ம லைஃப் ஓகே, நம்ம லைஃப் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சம்பாதிக்கிறோம், நம்ம பிள்ளைங்களை நம்ம நல்லபடியாக வளர்க்கலாம், நாம் பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்களை படக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட நாங்கள் நிறைய பேர் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். சரி நம்ம வாழ்க்கை இதுலேருந்து ஆரம்பிக்கும், நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் வாழ்க்கை பயணத்தையும் ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருக்கும் ஒரு பேபி, இருபத்தெட்டு வயசு எங்களுக்கு அப்போ, இருபத்தெட்டு இருபத்தேழு வயசு ஒரு குழந்தை பிறந்துடுச்சு. பிறந்து நாங்கள் இருந்தோம். அந்த நேரத்தில் கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க. மூடிட்டு உங்களுக்கு செட்டில்மெண்ட் தரோன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ போராடி பார்த்தோம், எங்களுக்கு செட்டில்மெண்ட்டு தான் மிஞ்சதை தவிர எங்களுக்கு வேலை கிடைக்கவே இல்லை அந்த இடத்துல. அப்போது நாங்கள் என்ன பண்ணோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்ந்து வேலை பார்த்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் ஒய்ஃப் நாங்கள் ரிசைன் பண்ணிக்கிறோம், சப்போஸ் எங்களுக்கு வே எங்களால் வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நாங்கள் ரிசைன் பண்ணிக்கிறோம், நீங்கள் வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிசைன் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் வேலை பார்க்கறதுக்காக நீங்கள் ரிசைன் பண்ணாதீங்க, எப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த வேலை நம்மளுக்கு கொடுத்தாலையும் நம்ம வேலை பார்க்கலாம், அப்போ வேலை நீங்கள் செய்யலாம் அப்படின்றனால ரிசைன் பண்ண வேண்டாம்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கி இப்போ இன்றைக்கி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய பொழுது வரைக்குமே எங்களை அந்த கம்பெனிலாம் ரீஜாயினிக்கு கூப்பிடவே இல்லை, ரிசைன் பண்ணாதவங்களை கூப்பிடவே இல்லை. இன்றைக்கி வரைக்குமே எங்களோட பிரச்சனை, எங்களோட போராட்டம் ஒன்று தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. எங்களோட கேஸ் நாங்கள் கேஸ் போட்டு ஒம்பது வயசுல நாங்கள் ஜெயிக்கலை, நாங்கள் தோற்று தான் போனோமே தவிர கம்பெனி தான் ஜெயிச்சுது. ஏன்னா அவங்கக்கிட்ட பணம் பலம் இருக்குது, ஓகேங்களா? நம்மக்கிட்ட பணம் பலம் இல்லை.
கொஞ்ச நாள் நம்மளும் போராடுவோம். ஒரு ஒரு வருஷம் போராடுவோமா, ரெண்டு வருஷம் போராடுவோமா, அந்த ஐநூறு பேரும் ஆயிரம் பேரும் நம்ம கூட நிற்பாங்க அந்த ரெண்டு வருஷம். அதுக்கப்புறம் அந்த செட்டில்மெண்ட்டு நம்மக்கிட்ட காலியாக ஒரு செட்டில்மெண்ட், வீட்டு செலவும் பார்க்கணும். அந்த செட்டில்மெண்ட்டை வச்சு சம்திங் இந்த ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும், சமாளிக்கணும். அப்போ ரெண்டு வருஷம் நம்மளால முடியும். அதுக்கு பிறகு நம்மளால சத்தியமாக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நாங்கள் அனுபவப்பட்டு சொல்கிறோம். எங்களோட அனுபவம் ராஜசேகர், ரஜினி, பொன்னி, இன்னும் சம்திங் இன்னும் ரெண்டு மூணு பேர், இவங்கெல்லாம் இன்றைக்கி கூட போரா போராடிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் தான் இருக்கோம். அந்த ராஜசேகர், ரஜினி, பொன்னி இவங்களாம் இல்லைன்னா எங்களோட பிரச்சனை ஓரளவுக்கு இன்றைக்கி முடியிற ஸ்டேஜாக முடியலையான்றது கேள்விக்குறியில தான் இருக்குது. பட் இருந்தாலும் எங்களுக்காக அவங்க குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க இன்றைய பொழுதுக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட நிலைமை மாறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எங்களோட வாழ்க்கை வந்து தலைகீழாக போயிடுச்சு, கேள்விக்குறியாக இருக்குது. அந்த ஃபா கம்பெனியை நம்பி நாங்கள்லாம் ரன் பண்ணிக்கிட்டு, சரி நம்ம வாழ்க்கை மேலும் நம்ம பட்ட கஷ்டத்தோடு இப்போ ஒரு கடவுள் நம்மளுக்கு நல்ல வழியை காட்டியிருக்கான், நாமளும் நல்லா வாழ்ந்துட மாட்டோமான்னு ஒரு கனவோடு இருந்த எங்களவை குட்டிச்சவராக போயிடுச்சு. அதே மாதிரி உங்களோட சாம்சங் கம்பெனி உங்களோட உங்களோட கனவும் குட்டிச்சவராக போகக்கூடாதுன்னு நினச்சிங்களன்னா கொஞ்சம் கம்பெனிக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? என்னடா இவ கம்பெனி சாதகமாக பேசுகிறான்னு நினச்சிடாதீங்க. சத்தியமாக கம்பெனிக்கு சாதகமாக நான் பேசவே இல்லை. ஏன்னா நான் பட்ட வலிகள் இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. நிறைய பேர் சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். உட்பட நான் கூட கஷ்டம் தான் பட்டுக்கிறேன் சாப்பாட்டு கூட. சரியா? இன்னமும் நான் ஒரு மாடி வீடு கட்டி வாழணும்னு என்னோட ஆசை தான். சத்தியமாக என்னால் மாடி வீடு கட்டியெல்லாம் வாழ முடியல. இதே நிலைமையை உங்களுக்கோ இப்போ உங்களுக்கு வ உங்களோட சன்னதிகளுக்கோ நீங்கள் கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா இருக்கிற வேலையை இழந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வயசு ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகிருக்கும். இருக்கிற வேலையை இழந்துட்டு வேறு வேலையை தேட முடியாது. தேடினாலே உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? குறைச்ச சம்பளம் தான் கிடைக்கும். நம்ம ஃபேமிலியை நம்மளால் ரன் பண்ணவே முடியாது. தயவு செய்து உங்களை மனசை மாற்றிக்கிட்டு கம்பெனியோட நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சரிங்களா? கொஞ்சம் காம்ப்ரமைஸ் வாங்க. அதை விட்டுட்டு ரொம்ப போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணாதீங்க. இதில் பிரச்சனை பண்ணவங்க வந்து உங்களோட நீங்கள் வந்து அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் சேர்த்து தான் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க. அது புரியுது எனக்கு. ஏன்னா நம்ம பண்ணுற பிரச்சனை வந்து எல்லாருக்காக தான் பண்ணுவோம். ஆனால் அதில் பாதிக்கப்படுறது யாருன்னா குறிப்பிட்ட உறவுகள் மட்டும் தான் நம்ம பாதிக்கப்படுவோம். அதிலேருந்து ரிலீஸ் ஆகி வெளியில் போயிடுவோம். உங்களை சஸ்பென்ஸ் பண்ணிவிடுவாங்க. சஸ்பென்ஸ் பண்ணிவிட்டு மூணு மாதம் சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு மாதம் கழிச்சு உங்களை கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு நூ மூணு பேரோ ஒரு நாலு பேரோ தான் கூப்பிடுவாங்களே தவிர மித்த பேரை கூப்பிடவே மாட்டாங்க. அது ரொம்ப ரேர். அதுவும் நம்ம ஒரு கட்சி மூலியமாவோ ஏதோ ஒரு மூலியமாக நம்ம உள்ளே நுழைவோம். நுழைஞ்சாலும் நம்மளுக்கு அது பெனிஃபிட்டே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து என்னடா இவ இவ்வளோ சொல்கிறாளே அப்படின்னு நினச்சிடாதீங்க. நான் நிறைய சத்தியமாக பாதிக்கப்பட்டு மனசளவில் நொந்து நூலாக உக்காந்துருக்கோம். இன்றைக்கி ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் ஒரு இருபதாயிரம் சம்பளத்தில் ஃபாக்ஸ்கான்லேருந்து எங்களை கூப்பிட்ற மாட்டாங்களா அப்படின்னு சின்ன ஒரு ஏக்கத்தில் பெரிய ஏக்கத்தோடவே நாங்கள் உக்காந்துக்கிட்டு என் கனவை பயணிச்சு கொண்டு இருக்கிறோம். ஒன்பது வருஷம் ஆகுது நாங்கள் அந்த கம்பெனியை விட்டு வெளியில் வந்து. இன்னைக்கு வரைக்கும்ன்ற பொழுது வரைக்கும் ஃபாக்ஸ்கான்லேருந்து எங்களை கூப்பிட மாட்டாங்களான்னு ஒவ்வொருத்தரும் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஃபாக்ஸ்கான் விட்டு வெளியில் வந்தவங்களோட வாழ்க்கை சத்தியமாக கடவுள் மேலே சத்தியமாக தலைகீழாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவங்க லைஃப் எவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது தெரியுமா? அதே தான் அதுக்காக தான் சொல்கிறேன், உங்களோட லைஃபும் மோசமாக போகக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். உங்களில் ஒருத்தி நான் உங்கள் சகோதரியாக நினச்சிக்கலாம் என்னவே, சரிங்களா? நான் என்னோடய சகோதரராக நினச்சதான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தயவுசெய்து உங்கள் உறவுகளில் யாராச்சும் சாம்சங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களான்னா அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி புரிய வைங்க. ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் இவ்வளோ இது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இன்னமும் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி, சரிங்களா? தயவுசெய்து கையை போட்டு கேட்குறேன். உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது வந்து நல்ல விஷயத்துக்காக தான் கேட்குறேன். ப்ளீஸ் தயவுசெய்து உங்களோட ஸ்ட்ரைக்கை கைவிடுங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களோட கோரிக்கை என்னமோ அது கம்பெனிக்கிட்ட பேசி காம்ப்ரமைசேஷன் பண்ணி நீங்கள் உள்ளே போகிற வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு போராட்டம் பண்ணுறதுல வந்து பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா நாங்கள் போராட்டம் பண்ணி இன்றைக்கி ரொம்ப சாப்பாட்டுக்கெல்லாம் கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷ்டம் நீங்கள் அனுபவிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களில் ஒருத்தியாக இதை சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது என்னால் சத்தியமாக பார்க்க முடியல. நானும் இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், சாப்பாட்டுக்கெல்லாம் கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் கம்பெனியோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் திரும்பி வேலைக்கு போகணும். ஏன்னா நாங்கள் பட்ட கஷ்டத்தை நீங்கள் படக்கூடாது, சரிங்களா? அதுக்காக தான் கை கும்பிட்டு கேட்குறேன். தயவு செய்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு நீங்கள் உள்ளே போகிற வழியை பாருங்கள். சம்பாதிச்சு நீங்கள் நல்லா இருக்கணும். இதுக்கு இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து நகை விலைன்றதோட பவு ஜுவல்ஸு, காய்கறி, பட்ஜெட் ப்ராப்ளம் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. அதுக்காக தான் நம்ம சம்பளத்தை கூட்டி கேட்குறோம். நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அவங்க புரிஞ்சுக்கலையே கம்பெனி, நம்மளோட நிலைமையில இருந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. என்ன பண்ணலாம்? இருக்கிறத இழந்துட்டு நிற்கிறதுக்கு பதிலாக இருக்கிறத வச்சு கை காப்பாற்றிக்கணும் தான் நம்ம நினைக்கணும். அன்றைக்கி நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம்னா இருக்கிறத வச்சு காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்தா நீ கண்டிப்பாக எங்கள் லைஃப் நல்லா இருந்திருக்கும், நாங்களும் நல்லா இருந்திருப்போம். கடவுள் எங்களை இப்படி கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டார், நாங்களும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். எல்லாம் எங்களோட தலையெழுத்து, சரிங்களா? Okay friends, thank you so much. தயவுசெய்து நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. நான் எதுவும் தப்பாக பேசலன்னு நினைக்கிறேன். அப்படி தப்பாக பேசியிருந்தா நான் கை கும்பிட்டு கேட்குறேன், என்னை மன்னிச்சிருங்க. இவ யார் என்னன்னு அலசி ஆராய வேண்டாம். நானும் உங்களில் ஒருத்தி, உங்கள் உறவுக்காரையும் நினச்சிக்கோங்க. சப்போ நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தா கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், என்னை மன்னிச்சிருங்க உறவுகளே, சரிங்களா? ஓகே, thank you, பாய் உறவுகளே. பிடிச்சா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போடுங்க. Thank you so much.